இப்பிரபஞ்சத்தை படைத்து அனைத்து உயிரினங்களையும் உருவாக்கிய ஆதிமூல இறைவனுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள், நன்றிகளை சமர்ப்பித்து எங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், மனதில் தோன்றும் அத்தனையும் உங்களுடையதாகவே அமையட்டும். அனைவரிடத்திலும் அன்பும் பக்தியும் பெருகட்டும். வணக்கம். இன்றைக்கி முக்கியமான தொகுப்புகள், மனிதர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், இயற்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பற்றி பேசுகிறோம். மறக்காமல் அத்தனை பேரும் வந்து கட் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீ வந்து நிறைய விளைவுகள் சந்திக்கிறதுனால முக்கியமாக பாருங்கள். நான் பெரிய பட்டையெல்லாம் போட்டு இன்றைக்கி பேச வேண்டியதில்லை. ஒருத்தர் ஒரு வழிபாடில் இருக்கிறோம். ஆனால் அத்தனை மனிதகுலத்துக்கும் இறைவன் வந்து ஆதி மூல சிருஷ்டியே அத்தனை உயிரினங்களுக்கும். அதை நாம் புரிஞ்சுக்கணும். நம்முடைய எண்ணங்கள், செயல்கள் சீராக இருந்தால் எல்லாமே தோணும். ஆதி காலத்திலேருந்து சித்தர்கள்லாம் வந்து எண்ணம் மனதை வந்து சீராக வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு அத்தனையும் தோணுச்சு. இன்றைக்கி வந்து இப்போ புதுச்சேரியில் நடந்த அந்த சம்பவம் பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பேசிக்கலாம். ஒன்பது வயது சிறுமியை வந்து பாலியல் தொந்தரவு பண்ணி அதில் முதியவர் ஒருத்தர், இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து போதை. ஏன்னா போதைக்கு அடிமையாயிட்டு மக்கள் வந்து நிறையா வந்து சிரமப்பட்டுக்கிறாங்க. தொண்ணூற்றொம்பது பர்சன்டேஜ் வந்து இன்றைக்கி நம்ம வந்து அதில் இருக்கிறோம். ஒரு பர்சன்டேஜ் தான் விதிவிலக்கு. இதெல்லாம் வந்து மாற்றத்தை கொண்டு வரணும்னா அடிப்படையில் வந்து பெற்றோர்கள், அதுக்கு வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கல்வி முறை. நம்ம கல்வி முறை எப்படி இருக்குதுன்னா ஏற்கனவே சொல்லியிருப்பேன். நம்மளுடைய கல்வி முறை மார்க் அடிப்படையில் போயிட்டுருக்குது. மார்க்கு வாங்கினாலும் சரி வாங்காட்டும் சரி அதுக்கு வேலை கொடுக்குறதுக்கு நம்மளுக்கு இன்றைக்கி அரசியல் ரீதியாக எல்லாருமே தயார் இருக்கிறாங்க. ஏன்னா முறை பூரா மாற்றிட்டோம். இது ஏன் சொல்கிறேன்னா, அந்த பிஞ்சு குழந்தைக்கு ஏற்பட்டது நினச்சா நம்மளுக்கு மனமெல்லாம் வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. நிறைய பக்கம் அந்த நிகழ்வுகள் வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது, அதிகமாகிட்டு இருக்குது. நீங்கள் என்ன தான் பெரிய தண்டனை கொடுத்தாலும் போதைக்கு அடிமையானவன் அதெல்லாம் பார்க்க மாட்டான். பின் விளைவுகளை சந்திக்க வந்து நம்ம யோசனை பண்ணாமல் தான் செய்வாங்க. அதனால் அடிப்படை வந்து கல்வி வந்து முறை வந்து நம்ம மாற்றணும். ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கு மட்டும் அல்லாமல் பண்பானவர்களாக, பணிவானவர்கள், ஒழுக்கமானவர்கள், இதையெல்லாம் பார்த்து ஆசிரியர் தேர்வு நடத்தி இவங்க வந்து சொல்லி கொடுத்தா மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்குமான்னு தகுதி வந்த ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்தீங்கன்னா கல்வி முறை வந்து நல்லாயிருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து திசை திரும்ப போக மாட்டாங்க.
ஏன்னா நீங்கள் எல்கேஜிலேருந்து ஆரம்ப கால கல்வி வந்து பாழாக பண்ணால் மட்டும்தான் அவனை ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு தூக்கி விட்டிங்கன்னா அவன் போயிடுவான். அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. நீங்கள் ஆரம்பமே வந்து சரியில்லாத போது அவனுடைய படிப்பு வந்து சரியில்லைனாவே அது எல்லாமே மாறி போயிடும். அடிப்படை பெற்றோர்கள் வந்து அவங்களும் கவனிக்கணும். ஏன்னா ஆரம்பத்தில் அவனோட கவனிப்பு ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து ஒப்ப ஒப்படைக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கல்வி. இதைத்தான் நாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இது வந்து அத்தனை மக்களை வந்து புரிஞ்சு இனி வர்ற காலகட்டத்தில் தகுதியான ஆசிரியர்கள் தேர்ந்தெடுங்க. இந்த மது ஆலைகள் வந்து முக்கியமாக வந்து கொரோனா அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொரோனா வரும்போது அத்தனை பேர் வந்து நிறைய பேர் வந்து இதை வந்து விட்டுட்டாங்க. ஒரு மாற்றத்துக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆரம்பித்ததுமே வந்து இது வந்து அளவுக்கு அதிகமாக போயிடுச்சு. இது அவன் நல்லவன் இவன் கெட்டவன் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் மாற்றங்கள் ஆகி போச்சு. எல்லோரும் வந்து அடிமை ஆகிட்டோம். இது ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நபர் மட்டும் இருந்தால் அது வந்து அவனை தனியாக பார்க்குறாங்க. அதனால் வந்து சரி நாமளும் வந்து குடிச்சு பார்க்கலான்னு எல்லோரும் வந்து போகக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாயிடுச்சு. சிறு வயது பிள்ளைகள் எட்டாவது ஒன்பதாவது அடிக்கிறவன் வந்து இதுக்கு வந்து அடிமை ஆகிட்டாங்க. இது வந்து ஏன்டா இவன் சொல்கிறா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இருக்கிற கட்சிக்காரங்க வந்து நினச்சிடாதீங்க. இது நம்ம ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப அவசியம். இது நிறுத்தினாவே வந்து மறந்து போயிடுவாங்க. கொரோனா டைமில் நிறுத்தி நிறையா மக்கள் வந்து மா மாறி போயிட்டாங்க, ஒரு மாற்றத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு நாற்பது நாள் தாண்டும் போது ஒரு முழு மண்டலம்னு சொல்லுவாங்க. அதை தாண்டும் போது மறக்கக்கூடிய சூழ்நிலைகள் ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுது. அதை அப்படியே விட்டுருந்தா எல்லோரும் மறந்து போயிருப்பாங்க. என்ன ஆச்சுன்னா வந்து அது கொரோனா முருந் முடிஞ்சு இது ஆலைகள் திறப்பு, இந்த கடைகள் வந்து திறப்பு ஆனதுமே அதை விட முன்பு இருந்ததை விட அளவுக்கு அதிகமான பழக்கங்களை வந்து நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம். இது வந்து அத்தனை மக்களை வந்து புரிஞ்சுக்கோணும். நாம் குடிக்கிறேன் இவன் குடிக்க நம்மளை பார்த்து பேசுகிறான்னு நினச்சிக்காதீங்க. அதான் நான் சொல்லிட்டேன், தொண்ணூற்றொம்பது பர்சன்டேஜ் வந்து நம்ம இதுக்குள்ளே வந்துட்டோம். இனி வந்து நம்ம மாற்றம் பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா இனி வர்ற காலகட்ட குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஒரு கல்வி வேணும், நல்ல ஒழுக்கம் வேணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நன்றாக இருப்பார்கள். அதை புரிஞ்சுட்டு இந்த மாற்றம் வந்து நிகழாமல் இருக்கோன்னா நம்ம வந்து இதை வந்து நிறுத்தணும். வருமானம் பண்ணுறக்கூடிய தொழிலுக்கு வந்து ஏகப்பட்ட ஏராளமான தொழிலுக்கு வந்து நம்மளுக்கு இருக்குது, நிறைய தொழில்கள் இருக்குது. அதை சார்ந்து வந்து இந்த அரசாங்கம் வந்து போகணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா குழந்தைகள் இனி வர வருங்காலத்தில் அவங்க தான் வந்து ஒவ்வொரு தொழிலும் ஆள போகிறாங்க. அதை புரிஞ்சு எல்லாரும் ஒரு முடிவுக்கு வரணும்னு சொல்லி அத்தனை உள்ளங்களுக்கும் வந்து அன்பான வேண்டுகோள் வந்து நான் விடுத்துக்கிறேன். அதே போல் இயற்கையில் வரக்கூடிய விளைவுகள் வந்து பார்த்திங்கன்னா கடும் வறட்சி நிலவக்கூடிய சூழ்நிலைகள் வரப்போகுது. அதே போல் ஒரு சில இடங்கள் பார்த்திங்கன்னா பெய்ய பெய்யன்னு பேஞ்சு மழை வந்து பேஞ்சு அடித்து போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ஒரு சில இடங்களில் உணவு தட்டுப்பாடு வந்து பின் விளைவுகள் வந்து பின்னாடி வரும். அதுக்கு வந்து அத்தனை பேர் வந்து நம்ம இப்போ வந்து தயாராகிக்கணும். உணவு வந்து வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். உணவு வந்து பார்த்திங்கன்னா நிறையா விழாக்களை வந்து நம்ம நிறையா வேஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம். இன்றைக்கி நிறைய நம்மளுக்கு கிடைக்கிறனால வேஸ்ட் பண்ணுறோம். பின்னாடி வந்து வறட்சி ஏற்படும் போது அந்த உணவு தட்டுப்பாடு ஏற்படும் போது அதை வந்து நம்ம உணர்வோம். அதே போல் வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போனாலும் அந்த உணவு தட்டுப்பாடு வந்து நம்மளுக்கு வரும்போது அதை உணர்வோம். அதை புரிஞ்சு உணவு வந்து தயவு செய்து யாரும் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இல்லாதவங்களுக்கு வழங்குங்க, தப்பில்லை. தேவையற்ற வந்து உணவு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதனால் இந்த போதைக்கு அடிமையாகாமல் இந்த மது பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்து காணும்னு சொல்லி நம்ம எல்லோரும் வந்து எத்தனை பெற்றோர்களை வந்து தவிச்சிட்டு இருக்கிறோம். பிள்ளை வந்து நல்லா இருக்கும்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நினைக்கிறோமா இல்லையா? நம்ம பையன் வந்து அப்படி போகணும் இப்போ அதுக்கு வந்து உதாரணம் நான் வந்து நல்லா இருந்தால் மட்டும் அவன் நல்லா இருப்பான். நாமளே வந்து எண்ணம் செயலால் கெட்டு போயிருக்கும்போது அவன் எப்படி நல்லா இருப்பான்? இது ஒவ்வொரு தாய்மார்களும் புரிஞ்சு இன்னும் வர கால காலகட்டத்தில் இந்த மது வந்து பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு வந்து நம்ம வர வைக்கிறதுக்கு உண்டான வழி வந்து பண்ணணும்னு சொல்லி நம்ம ஒரு போராட்டத்தை கூட பண்ணலாம், இந்த மாற்றத்தை கொண்டு வரலாம். இந்த ஆலைகள் வச்சுருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில் இருக்கிறவங்க தான் ஆலைகளை வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பேரழிப்பாகணும்னு சொல்லி அவங்க வந்து வருத்தப்படுவாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாதுங்க. இனி வரக்கூடிய குழந்தைகளோட முக்கியத்துவம் வந்து நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா அவங்க தான் நம்மளுக்கு வருங்கால சந்ததியினர். அவங்கள முழுசாக வந்து நம்ம கவனிக்க வேண்டியது பொறுப்பு நம்ம பொறுப்புன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இது அத்தனை பேரும் ஒத்துழைச்சி நம்ம பண்ணலாம். ஏன்னா தொண்ணூற்றம்பது பர்சன்டேஜ் வந்து மாறியாச்சு. நம்ம இதுக்கு வந்து வெளியே வந்து ஒரு நாற்பது நாள் விட்டாவே உங்களுக்கு அதெல்லாம் போயிருங்க. நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். ஏன்னா கை நடுங்குது கால் நடுங்குன்னு சொல்லி ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, இதை வந்து நிறுத்துனா அவன் செத்து போயிடுவான். சாகட்டுமே, சாக போகிறதுல இருங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் நிறுத்தினாவே அதுக்கு வந்து சரியாயிரும். வெத்தலை போடுறவங்களுக்கு வெத்தலை வந்து போட்டாகணும் பழக்க வழக்கம். இதே வந்து ஸ்மோக்கிங் பீடி குடிக்கிறவங்களுக்கு அந்த பழக்க வழக்கம் வந்து விட முடியாது. அதே போல் தாங்க ஒரு சிறிது காலகட்டம் வந்து நம்ம பயன்படுத்தினாவே அதுலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். பயப்பட வேண்டாம் யாருமே. இதுலேருந்து நம்ம வெளியே வரக்கூடிய சூழ்நிலை வந்து நம்ம உருவாக்கலாம். நன்றி உறவுகளே, அடுத்த தொகுப்பில் சந்திக்கலாம். இறைவனுக்கு நன்றி. ஆதிமூல சிருஷ்டி கடவுளுக்கு நன்றியை தெரிவித்து அத்தனை உலகங்களுக்கும் அன்பும் பக்தியும் சிறப்புன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி.